ஆ
பூலோகம் என்றாலே எல்லாம் இந்த இயற்கைக்குள் அடக்கம்.
உண்மைதாங்க.
இறைவன் என்றாலே இயற்கை தான்.
இயற்கை ஆ
இங்கு வந்தாலே நம்மளோடு இருந்த அத்தனை பேருக்குமே புத்தி மாறிவிட்டதே.
உண்மைதான்.
என்ன ஐயா, தெய்வலோகம் இருக்கிற தெய்வலோகத்திலே பேசிய வரை கூட்டமாக இருந்தோம்.
என்னையா செய்வது?
நம்ம பூமியில கால் பட்ட உடனே அவங்க அவங்க புத்தியை காட்டிவிட்டாங்களே.
உண்மைதான். ஆமா, எல்லோரும் சென்று விட்டார்களே.
எங்க ஒருத்தரையும் காணோம். நீங்க வாங்க. என் மகனையும் காணல.
ஆ பிரம்மா, வாருங்கள் வாருங்கள்.
மைத்துனா, இந்த பூலோகத்தில பாண்டியனுக்கு தத்து பிள்ளை, அரசனுக்கு தத்து பிள்ளை, அந்த தத்து பிள்ளையாய் இருக்கக்கூடியவள் முத்தார தேவியாய் வளர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ உண்மைதான். பிள்ளை. ஆஹா, முத்தாரம்மன்.
ஆமா, அந்த முத்தார தேவியை இப்போ நாம் அனைவரும் சந்திக்க வேண்டும்.
சரி. ஆ ஓஹோ,
சந்திக்கிறதா இருந்தா இங்கு இருந்தே நாம் யாகத்தை செலுத்துவோம்.
ஆ ஆகட்டும்.
அந்த யாகத்தின் வேள்வியால் நம்மை சந்திக்க அந்த உமையவளாய் தேவி எப்படி வந்து காட்சியளிப்பால் நம் கவலையெல்லாம் தீர்ப்பாள்.
ஆ ஆ ஆஹா, ஏகத்தை ஏற்பாடு செய்வோம்.
போடி யாகம்
யார் எங்கே? தங்கா மகாலட்சுமி, ஏகத்துக்கு ஏற்பாடு செய்யுமா?
அண்ணா. நான் தான் இருக்கிறாங்க அண்ணா.
ஆகட்டும்.
ஓ அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி, ஆயர் குலத்தை காத்த சக்தி மகேஸ்வரி போற்றி.
நமோ நமக.
அம்மா புவியிலே பிறந்த பூவாடக்காரி போற்றி.
நமோ நமக.
அப்ப நீ வாகரத்தி சீக்கிரமானி வந்தீரமோ.
ஏ பொறுமையம்மா, பொறுமையம்மா,
அந்த பொறுமனத தாயே பொறுமையம்மா, பொறுமையம்மா, அந்த கோலத்துல தாயே நீ ஓ சக்தி, கேளுங்கள் சபையார்களே. இப்ப தேவர்கள் அத்தனை பேரும் தெய்வலோகத்தை விட்டுட்டு பூலோகம் வந்தோம். பூலோகம்னு வந்துட்டா அதனுடைய இயற்கை நீதி பிரகாரம் தான் தேவர்களும் நடந்துக்கணும், மனிதர்களும் அதற்கேற்ற அப்படிதான் இருக்கணும். அதனால இப்ப மனித பிறவியா பிறந்த இந்த முத்தார தேவி இப்ப தேவர்களை சந்திக்க இந்த சபைக்கு வந்திருக்கிறாங்க. இந்த முத்தாரம்மனுடைய வரலாற இப்ப கொஞ்ச நேரத்துல சொல்லுவாங்க. அப்படி சொல்வதற்கு முன்பதாக இங்குள்ள தாய்மார்களும் இந்த மண்ணில ஏன் அந்த அம்மா பிறந்துச்சு, இனிமேல் என்ன அந்த அம்மாவனால நமக்கு பலன் கிடைக்குது, அந்த அம்மாவுடைய குலம் கோத்திரத்தில் நாம் என்ன கம் பங்கு பெறணும் அப்படிங்கறதெல்லாம் இதுக்கு மேல நான் ஐதீகமா வரும்.
இதோ இந்த அண்ணன சராசர மோனங்களிலே இந்த யாரும் இல்லா இந்த அறந்த கானகத்திலே ஆங்கார கோபம் கொண்டு தன்னம் தனிமையாக வளர்ந்து கொண்டிருக்கிறேன்.
சரி,
நான் யார்? என்னுடைய பெயர் நாமம் என்ன? இதோ இந்த விருதாச்சலம், இந்த விருதாச்சலம் என்னும் ஊரிலே விஸ்வகேது என்று சொல்லக்கூடிய ஆச்சாரியராக மட்டும் நித்திரையாகிக் கொண்டிருந்தார். இந்த பூலோகத்திலே என்னுடைய புதிய பிறப்பாக ஒன்று இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பூலோகத்தில் விஸ்வகேது ஆச்சாரியரிடத்திலே நான் சொப்பனத்தில் கனவிலே சென்று, விஸ்வகேது ஆச்சாரியரே, இந்த பூலோகத்தில் புது படைப்பாக அவதாரமாக நான் எடுக்க உள்ளேன். அதனால் இதோ ஆண் கல்லும் இருக்கக்கூடாது, பெண் கல்லும் இருக்கக்கூடாது. அப்படியாப்பட்ட கல்வகையை தேர்ந்தெடுத்து நங்கை என்று சொல்லக்கூடிய கல்லால் எனக்கு ஒரு சிலை செய்ய வேண்டும். அந்த நங்கை என்ற சிலை கையால் அதாவது நான் உற்பத்தியாக இருக்கிறேன். அதனால் இந்த உலகம் எங்கும் தேடி எனக்கான ஆண்களும் இல்லாமல் பெண்களும் இல்லாமல் நங்கை கல்லால் என்னை உருவாக்கம் செய்ய என்று சொன்னேன். என்னுடைய வார்த்தையை கேட்டு அந்த விஸ்வகர் ஆச்சாரியாகப்பட்டவர் இந்த பூலோகம் முழுவதும் தேடினார். எங்கேயும் கிடைக்காமல் இந்த விருதாச்சல எல்லையிலே ஒரு கல்லாகப்பட்டது பெரிய பாறையாக இருந்தது, வட்டப்பாறையாக. அந்த வட்டப்பாறையிலே ஆண்களும் இல்லாமல் பெண்களும் இல்லாமல் ஒரு நங்கை கல்லாக நான் இருந்தேன். அந்த நங்கை கல்லை கொண்டு சின்னம் சிறு வயதிலிருந்து என்னை செதுக்கி எனக்கு முத்தாரம்மன் என்று பெயர் வைத்தார். அப்படி எனக்கு முத்தாரம்மன் என்று பெயர் வைத்து இந்த உலகிலே நான் வாழ்ந்து வந்தாலும் நான் எடுத்த அவதாரங்கள் எத்தனை, நான் எடுத்த ரூபங்கள் எத்தனை?
அட நான் ஓம் சக்தியானே. இந்த உலகத்தை காக்க வந்தவனா ஓம் சக்தி நானே. நான் இரண்டாம் பிறப்பினிலே ஆதிசக்தி நானே. அட ஆதிசக்தி நானே. இந்த அகிலத்தை காக்க பிறந்தவனா ஆதிசக்தி நானே. நான் மூணாம் பிறப்பிலே முப்பெரும் தேவி, நான் முப்பெரும் தேவி. இந்த பூ உலகை காக்க பிறந்தவனா இந்த முப்பெரும் தேவி. நான் நானா பிறப்பிலே, நான் நானா பிறப்பிலே, அட நானா பிறப்பிலே நாகாத்தம்மா, நான் உலகை காக்க வந்த நாகாத்தம்மா. நான் ஐந்தா பிறப்பில்ல, நான் ஐந்தா பிறப்பில்ல, ஐந்தா பிறப்பில்லை ஆதிசக்தி நானே. நான் காக்க வந்த ஆதிசக்தி நானே. நான் ஒன்னா பிறப்பில்ல, நான் ஒன்னா பிறப்பில்ல, அட பத்தா பிறப்பில்ல, பத்திரகாளி நானே. நான் ஆத்தாரம் கோபம் கொண்ட பத்திரகாளி நானே.
முதல் பிறப்பிலே ஓம் சக்தியாக பிறந்தேன்.
ஆ
இரண்டாம் பிறப்பிலே ஆதிபராசக்தியாக பிறந்தேன்.
ஆ
மூன்றாம் பிறப்பிலே முப்பெரும் தேவியராக பிறந்தேன்.
ஓம் சக்தி
நாலாம் பிறப்பிலே நாகாத்தம்மாவாக பிறந்தேன்.
ஓம் சக்தி
ஐந்தாம் பிறப்பிலே அருங்கிலியாக பிறந்தேன். ஆறாம் பிறப்பிலே முண்டாக்கண்ணியாக பிறந்தேன்.
ஆ
ஏழாம் பிறப்பிலே ஏழு சக்தி கன்னிமாராக பிறந்தேன். எட்டாம் பிறப்பிலே எட்டு கையம்மனாக பிறந்தேன்.
ஓம் சக்தி
ஒன்பதாம் பிறப்பிலே நவகிரக நாயகியாக பிறந்தேன்.
ஓம் சக்தி,
பத்தாம் பிறப்பிலே பத்திரகாளியாக பிறந்தேன்.
ஆ
ஓம் சக்தி.
முத்தாரம்மனாக வடிவெடுத்துக் கொண்டேன்.
அம்மா தாயே, நாங்கள் தான் தேவர்கள் அம்மா.
யாரது? தேவர்களா?
ஆம்.
இத்தனை நாளாக இல்லாத இப்பொழுது தேவர்கள் என்னை தேடி வந்தீர்களே, என்ன காரணம்? எதற்காக என்னை தேடி வந்தீர்கள்?
அம்மா தாயே, மதகிரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய மகிஷாசூரனுடைய
ஆ ஆ ஆ
சிரமத்திற்கு நாங்கள் உள்ளாகி சகல தேவர்களும் தெய்வலோகத்திலே இருக்கும் வரை அவனை கொல்லவோ வெல்லவோ முடியவில்லை.
ஆ ஆ
அதனால அந்த மகிஷாசூரனை வதம் செய்து இந்த தேவருக்கு நேர்ந்த இடுக்கத்தை தீர்க்க யாராவது இருக்க மாட்டார்களா என்று சகல தேவர்களும் ஆலோசித்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுதுதான் எனக்கு நினைவுக்குள் வந்தது, தங்கா, நான் தான் மாயவன் அம்மா, உனக்கு அண்ணன்.
ஆ அண்ணா, அண்ணா, தங்கள் பாதம் சரினும்.
உன்னை காணவே இங்கு வந்த நோக்கம் அந்த மகிஷாசூரனை கொள்வதா இருந்தால் தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய அதாவது சகல தேவர்கள் மற்றும் பெண் தேவதைகள் அத்தனை பேருடைய கையால கொன்றாலும் அவன் உயிர் போகக்கூடாதுன்னு வர வாங்கியிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
தெய்வலோகத்தில் இருந்தால் தானே தேவர்களால் அழிவல்ல, பூலோகத்திலே எங்களுக்கும் தெரியாமல்
ஆ ஆ
உன் கணவன் கட்டிய கணவன் சிவனுக்கே அறியாம நீ முத்தாரம்மனா இங்கு பிறந்தது நான் சொல்லித்தான் இப்போ தேவர்களுக்கே தெரியும்.
ஆ உண்மைதான் அண்ணா. நான் பிறந்த நாளிலே ஒருவரும் என்னை வந்து காணவில்லை.
அதனாலதான்
அதனால் ஆங்கார கோபத்தில் இருந்தேன். இப்பொழுது அனைவரும் தஞ்சம் என்று வந்து விட்டீர்கள்.
அதாவது எது நடந்தாலும் நடப்பது அனைத்துமே நன்மைக்காகத்தான்.
ஆ உண்மைதான்.
ஆனால் நீ இங்கு இருப்பது நேரமும் காலமும் எப்ப கழிந்து வருகிறதோ அப்பொழுதுதான் உன்னை கட்டிய கணவருக்கே நான் சொல்ல வேண்டும் என்று இதுவரை காத்திருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் அண்ணா,
அதற்கேற்ற கால சூழ்நிலை இன்று நேர்ந்து விட்டதம்மா.
ஆகட்டும்.
இந்த வாய்ப்பை நீ விட்டு விடாதே.
கவலைப்பட வேண்டாம் அண்ணா. அபயம் என்று வந்து விட்டீர்கள். அபயத்தை காப்பதற்காக இந்த ஆதிசக்தி நான் இருக்கிறேன். அந்த அசுரனை கொன்று உங்களுக்கு நான் நல்வாழ்க்கை தருகிறேன். கவலைப்பட வேண்டாம்.
அப்படியே அகட்டு தாயி.
அந்த அசுரன் எங்கே இருக்கிறான்?
அதாவது இதுவரை உனக்கு இருந்த சக்தியை விட நாங்கள் மும்மூர்த்தி தேவர்கள் ஒன்று சேர்ந்து கிடைக்காத இச்சா சக்தியை கொடுத்து இனிமேல் படிக்கு சகல நோய் பிடி இருந்தாலும் அந்த சக்தியை கொண்டு துஷ்ட சக்திகளெல்லாம் நீ அழித்து விடுவாய் அம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் அண்ணா, உடனடியாக சென்று வருகிறேன்.
ஆகட்டும்.
அந்த மகிஷாசுரனை வதத்தை அளித்து வருகிறேன் உடனடியாக நான்.
ஓர் கோபம் கொண்டு எழுந்தால ஓங்கார சக்தி பாவியை கொல்ல வேண்டி ஓடுதால சக்தி. ஓங்கார சக்தி அகிலமெல்லாம் ஓங்கார சக்தி. சிங்கா வாகனம் தேடி, சிங்கா வாகனம் தேடி, சிங்கா வாகனத்தினா ஓங்கார சக்தி.
வலைகள் வல்லவன், இந்த வலைகள் அரை வலைகள் வல்லவன்.
மகிஷாசுரா, மகிஷாசுரன் என்பது நீதானா?
ஆஹா, இத்தனைய பெண்களை மாற்றி ஆஹா, மற்ற பெண்களை விட அழகாக இருக்கிறாய். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அடே மகிஷாசுரா, நான் சொல்வதை கேள்.
ஆஹா,
சிறைபிடித்த தேவர்களை சிறை விட்டு விடு, இல்லை என்றால் எனது கரங்களால் உன் உயிராக பறந்து போய்விட போகிறது.
உயிரா?
உண்மைதான்.
உன்னை மாற்றவழி எனக்கு எப்படியெல்லாம் இருக்கிறது தெரிகிறதா? எங்கேயும் கண்டதில்லை இந்த அழகை.
தேவரை சிறைவிட விடுமா முடியாதா?
ஒரு முதல முடியாது.
இல்லை என்றால் உயிரை எடுத்து விடுவேன், ஜாக்கிரதை.
உன்னை கட்டி சேர வேண்டும், காமத்தை தீர்க்க வேண்டும். பெண்ணே,
அடே அசுரனே, நீ என்னவென்று வரம் பெற்றாய்?
ஆண்களால் அறிவில்லாத வரத்தை வாங்கியிருக்கிறேன்.
ஆ, ஆண்களால் சரி.
அறிவில்லாத வரங்கள் பெண்ணின் நோய் வைத்து வரதவர் எவர் என்று கொல்லவோ வெல்ல முடியாது.
ஆ,
அந்த வரத்தை வாங்கியிருக்கிறேன். என்னை கொல்லையும் உலகில் யாரால முடியாது.
பெண்ணுடைய நோனி வயிற்றில் பிறந்த குழந்தையால் கொல்ல முடியாது.
ஆமா,
அரணா கை கட்டி ஆண்கள் கையால் உயிர் போகக்கூடாது என்று வரங்களை பெற்றாய். ஆனால் இந்த அகில உலகத்தை நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா? என்னுடைய ஜனனம் எப்படி தெரியுமா?
எப்படி?
மஞ்சள் முகத்தழகி அந்த மாயனுக்கு தங்கை, குங்கும முகத்தழகி அந்த கோபாலனுக்கு தங்கை, வேப்பலைக்காரி விளையாடு பத்தினி, மண் பிறக்கும் முன்னே மாரியாக பிறந்தவள், பூமி பிறக்கும் முன்னே பத்தினியாக பிறந்தவள், அகிலம் பிறக்கும் முன்னே ஆதி பராசக்தியாக பிறந்தவள். மாரி, நீலி, சூலி, சண்டி, சாமுண்டி, பத்திரகாளி, ருத்ரகாளி, ஆங்காரி, ஓங்காரி, ஜெயசக்தி, சிவசக்தி, நவசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி. மதுரையில் மதுரை மீனாட்சியாகவும், காசியில் காசி விசாலாட்சியாகவும், காஞ்சியில் காமாட்சியாகவும், திருக்கடலில் அபிராமியாகவும், சிந்தலக்கரையில் வெக்காளியாகவும், சங்கடங்கள் தீர்க்கும் பொருட்டாக சமயபுரத்திலே சமயபுரம் மாரியாகவும், இப்பொழுது இந்த மகிஷாசுரனை கொல்வதற்காக நான் முத்தாரம்மனாக வடிவெடுத்துள்ளேன்.
முத்தாரம்மனாய் இருக்கக்கூடியவள் வேற யார் என்று நினைத்தாய்?
யாரடா
தேவர்களில் யார் உனக்கு அறிவு இருக்கிறது என்று உனக்கு தெரியாமல் போய்விட்டது.
எனக்கு அறிவு
இங்க பாரு, யோனி வழியாக பிறந்தவன் அல்ல இந்த முத்தாரம்மன்.
எப்படி பிறந்தான்
நங்கை என்று கல்லால் செதுக்கப்பட்ட அந்த கல்லுக்கு உயிர் கொடுத்து இப்போ உன் முன்னே தேவியாக இருக்கிறார்.
அவன்?
உயிர் மேல ஆசைப்பட்டா ஓடிபோ.
அவன் எப்படி கண்ணில் பிறந்தாலும் எப்படி பிறந்தாலும் தெரியாது. அவன் காலோட ஒண்ணு போற பொம்பளவன்.
நீ சாவறது உறுதி.
இவனை நான் காமத்தை தீர்க்கணும்.
எல்லாம் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. எல்லாம் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. அதாவது இதனுடைய வரலாறுக்கு இங்க ஒரு அர்த்தமே இருக்கு. அது எப்படின்னு கேளுங்க. நீ கூட கண்டுக்காத இருக்கலாம். இந்த கோயில் எப்படி ஆச்சுன்னு நான் சொல்றேன். இங்க ஏற்கனவே இங்க ஒரு கல்லு தான் இருந்துச்சு. இந்த இடத்துல கல்லு தான் இருந்துச்சு. பாறை. ஏன்னா இது பாறை தானே, இந்த இடம் பாறை தான், பாறையா தான் இருந்துச்சு. ஆனால் சாதாரணமா எந்த இடத்துலயும் எதுவும் நடக்காது.
ஆமா,
எந்த இடமா இருந்தாலும் அங்க சாதாரணமா எதுவுமே நடக்காது.
நடக்காது.
எல்லாம் காரணத்தோட தான். இந்த தேவடியாருங்க என்னதான் நம்ம பண்ணிட்டோம். அதனால எது நடந்தாலும் காரணத்தோட தான் நடக்கும். காரணம் இல்லாம எதுவும் நடக்காது.
நடக்காது.
இப்ப நமக்கே ஒரு இழப்பு நடக்குதுன்னா அந்த இழப்புன்னு ஒரு காரணம் இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்ப உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு காரணம் இருக்கும்.
இருக்கும்.
இப்ப நம்ம சபரி கூட வந்திருக்கிறாப்படி, ஏன்னா சபரி வந்திருக்கிறாப்படி, இது சபரியும் வந்திருக்கிறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
ஆமா
காரணம் இருக்கும். அந்த மாதிரி இந்த இடத்துல பாறைகள் எங்க கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம பார்த்த வரைக்கும் இந்த பாறை இருந்துச்சு. அதுல ஒரு கூடார சாமி இருந்துச்சு. அதுதான் இந்த சாமுண்டி அம்மன் முத்தாரம்மன். கல்லுகளிலேயே பல வகை கல் இருக்குது. அதாவது ஆம்பளை கல்லு, பொம்பளை கல்லு. அந்த ரெண்டு கல்லுமே இல்லாம நங்கை கல்லுன்னு தனியா அது எங்க இருக்கோ அதை கண்டுபிடிச்சு அந்த கல்லை கொண்டு வந்துதான் செதுக்குனாங்க ஒரு பொம்பளை உருவத்தை. அந்த செதுக்கிய பெண்ணின் உருவம் இப்போ காரணத்தோடு உமையவளாய் சாமுண்டியாய் நிற்கிறான்.
ஆமா.
இதுதான் எப்படி அம்மா சாமுண்டியாய் அங்கு கள்ளிச்சலையோட அவதரிச்சதோ அதே போல இந்த முளியனூர்ல இந்த பாறையில உடைச்சி தூள் தூள் பண்ணி யாருக்கு அவளை போச்சோ தெரியல, யார் மனசுல இறங்கிச்சோ தெரியல, அந்த அம்மாவுடைய சக்திய இங்க நிலநாட்டி காட்டிருச்சு. அதனால இந்த அம்பாளுக்கு சக்தி இருக்குதுங்க. இங்குள்ள பொதுமக்கள் அத்தனை பேரும் வாரமோ இல்ல மாசமோ இல்ல ஏதாவது ஒரு குடும்பத்துல ஒரு குழப்பம்னு இருந்தா இங்க வந்து அம்மாவை வேண்டிக்காங்க, நினைச்சதையெல்லாம் நடத்தி கொடுப்பா. நங்கைக்கல் அம்மா யாருன்னா அந்த நங்கைக்கல் அம்மா முத்தாரம்மன் இந்த சாமுண்டி தான், வேற யாரும் இல்ல. அதனால இந்த சாமுண்டேஸ்வரி என்னும் நாடகத்தை நடத்த வந்த எங்களது ஸ்ரீ கரியபெருமாள் துணை சேலம் மாவட்டம் ஆட்சியரிடம் கலை வளர்மணி விருது பெற்ற கலையரசி நாடக சபா மாரியப்பன் பூபதி எங்கள் குழுவிற்கும் எங்களோடு இணைந்து அனைத்து நாடக கலைஞர்கள் எல்லாம் பல ஜமா ஆட்கள், ஒரு ஜமா ஆட்கள் இல்ல, பல ஜமாவிலிருந்து வந்திருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த அவர்களுடைய குடும்பமும் இதுக்கெல்லாம் ஆதரவு தந்த நம்ம சின்னசாமி ஐயா அவர்களும், இன்னும் நமது மணி ஐயா அவர்களும், இன்னும் நமது ராஜையா அவர்களும், இன்னும் இந்த ஊர் பொதுமக்களும் அத்தனை பேருடைய குடும்பமும் இந்த அதாவது அப்பையா, இன்னும் ராஜப்பா, இன்னும் அது மட்டும் இல்லாம யூடியூப் சேனலை சேர்ந்த யாரு அக்னி புயல் சேகர் ஐயா அவர்களும், இன்னும் நடைபெட்டியை சேர்ந்த அன்பு உயிரை கொண்ட நமது பெருமாள் அண்ணன் அவருடைய சார்பாகவும் அனைவற்ற பேருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராஜை அவர்களும் பெருமாள் அண்ணன் அவர்களும்.
எல்லோரும் வாழையடி வாழையாய் வாழ இந்த சாமுண்டேஸ்வரியை வணங்குகிறோம். ஜோரா ஒரு தடவை கைத்தட்டுங்கோ. எல்லோரும் போய் வரலாம். எல்லோருக்கும் நன்றி வணக்கம். மறுபடியும் அக்கம் பக்கத்துல ஏதாவது ஒரு நாடகம்னா எங்களுக்கு ஏதோ மனசுல ஒரு ஞாபகம் வந்தாதான் நாங்க மறுபடியும் மறுபடியும் உங்களை பாட முடியும். ஏதோ ஒரு ஆதரவு சொல்லி நாம மறுபடியும் ஆடணும், சரியா? பாருங்க, அம்மா இங்க வாங்கம்மா. சரி, அழைப்பு பாடல் பாடிக்கலாம். யார்? ஆ,